ஐயோ, கையையும் காலையும் வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம். அதை விட்டுப்புட்டு பேசாமல் படுத்திருந்தா கூட கொஞ்சம் கதகதப்பாக இருந்திருந்திருக்கும். ஐயோ, குள்ள கொண்டாந்து போட்டு விட்டால. ஓ, என்ன பண்ணுறது?
நான் கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதலனும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை.
ம் ஆ, ஐயோ, இந்த நேரத்தில் இவன் எங்கே வந்தான்? எசுக பசங்க கேள்வியெல்லாம் கேட்பானே. ஆண்டவனு, இந்த பாவிகிட்ட மாட்டு விட்டியே. ஆம்.
நான் கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதல.
ஐயா,
Good morning sir.
Good morning.
என்ன குளிர்ல இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை, உள்ள ஒரே உப்பு சும்மா இருந்ததா, அதை வெளியே காத்தாடலாம்னு வந்து உட்காந்துருக்கேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே, உள்ள போக முடியாம துடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரிலாம் தெரியுது.
ஆ கண்ணா, நானே உள்ள இருக்கிறத வெளியே சொல்ல முடியாம குமுறிக்கிட்டு இருக்கிறேன். நீ வேற தோஷம் பண்ணாதனே.
ஒன்னும் கவலைப்படாத, உன் கவலையை நான் தீர்த்து வைக்க.
எப்படி? தேவையில்லாம அதுக்குள்ள ஏன் கையை விடுற? ஆ, ஏண்டா மூதேவி, சொல்லிட்டு உருவ கூடாதே. நான் என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன்.
பேசாம கண்ணை மூடிட்டு ஒரு கட்டிங் அடி, எங்கேயோ போயிருவேன்.
ஆ, இங்க பார், ஏற்கனவே வீட்டில் அவ குமுறிக்கிட்டு இருக்கிறா. இதை வேற பார்த்தா வீட்டில் ஒரே கலையபகரமாயிரும். மாடிக்கு போயிடலாம் வா. Follow me, follow me.
இவன் தான் பெரிய காமெடின்னு நினைச்சேன், பெரிய தொடர்நிச்சா இருக்கான்.
ஹாய். என்னங்க உங்களை தேடி எங்கெல்லாம் சுத்தினேன் தெரியுமா?
எதுக்கு?
என்னங்க அதுக்குள்ள மறந்துட்டீங்க? அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல மீட் பண்ணோமே. என் ஃப்ரெண்டு பேச்சை கேட்டு உங்ககிட்ட தேவையில்லாம பேசிட்டேன், சாரிங்க.
ஓ ஓகே, பரவாயில்ல, நீங்க கிளம்புங்க.
இல்லைங்க, அன்னைக்கு உங்ககிட்ட அப்படி பேசுனதுல இருந்து என்னால நிம்மதியாவே இருக்க முடியல. என்னென்னமோ பண்ணுதுங்க. படுத்தா தூக்கம் வரல, பாத்ரூம் போனா.
ஹலோ, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்க தாங்க.
என்னது?
இல்லைங்க, லைஃப்ல ஒய்ஃபா வர பொண்ணை தவிர வேற எந்த பொண்ணுகிட்டயும் பேசக்கூடாதுன்னு ஒரு கொள்கையோட இருந்தேன்.
சோ
சோ நீங்களே என் ஒய்ஃப் ஆயிட்டீங்கன்னா கொள்கையை காப்பாத்திரலாம்.
என்ன விளையாடுறியா?
அதுக்காக உடனே கல்யாணம் பண்ணணும்னு சொல்லலைங்க. இப்போதைக்கு நாம லவ் பண்ணலாம், கல்யாணம் எல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம்.
ஏய், என்ன உளர்ற? முதல்ல கிளம்பு. எங்க அம்மா இருக்காங்க, பார்த்தாங்க அவ்வளவுதான்.
சரி ஓகே, நாளை காலையில பத்து மணிக்கு நேஷனல் பார்க்ல உங்களுக்காக வெயிட் பண்ணுவேன். நீங்க கண்டிப்பா வரணும்.
எதுக்கு?
என்னங்க இது சின்ன பிள்ளைத்தனமா? லவ் பண்ணதாங்க. நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், நாளை காலையில கண்டிப்பா வரீங்க.
இங்க பாரு. ம் வரலனா?
கண்டிப்பா வருவீங்க. Number ten, second cross street, Virugambakkam, Chennai ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இது என் வீட்டு அட்ரஸ் இல்ல, உங்க வீட்டு அட்ரஸ். காலையில பத்து மணிக்கு வரல, அப்புறம் மத்தியானம் லஞ்ச் உங்க வீட்டுல தான். ஓகே பாய். அத்தையை கேட்டதா சொல்லுங்க.
ஷபா.
என்னம்மா ஆபீஸ்ல ரொம்ப வேலையா?
ம், ரொம்ப அலைச்சல், டயர்டா இருக்கு.
ரொம்ப டயர்டா இருக்கியே.
காஃபி குடுமா?
ஏம்மா உனக்கு ஆபீஸ்ல தானே வேலை?
ம் ஆ
இன்னொரு பெக்கு சாப்பிடுங்க, அப்பதான் உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே வரும்.
எது வாந்தியா? ஆமா, இவன் என்ன சொல்றான்?
அது ஒன்றும் இல்லை owner.
Ah, house owner, house owner.
சரக்கு உள்ள போனா மனசு சந்தோஷமாயிரும், கவலையெல்லாம் மறந்துடும்.
ம் ஆ
ஆ சாப்பிடு.
ஆ
ஏன்டா பெரிய மனுஷன் குடிக்க வச்சு ஏன்டா வேடிக்கை பாக்கியா?
அவன் திட்டாதீங்க, அவன் சொல்றது கரெக்டு தான். இப்பதான் எனக்குள்ள ஒரு வேகமே வருது. இப்ப மட்டும் என் பொண்டாட்டி எதிரில் வந்தா தூக்கி ஒரே போட்டு
எங்க சார்?
கீழே தான்.
ஏன் சார் டபுள் மீனிங்ல பேசுறீங்க?
தூக்கி கீழே போட்டுருவேன்னு சொல்ல வந்தேன்.
ஏ என்ன சொல்லுத? உன் பொண்டாட்டி பார்த்தா நல்லவளா தெரியுதே.
கண்ணா, எல்லாருக்கும் அடுத்தவன் பொண்டாட்டியை பார்த்தா அப்படித்தான் தோணும். கூடவே இருந்து குடும்பம் நடத்தினா தான் கஷ்டம் தெரியும்.
ஓ, இதுல எவ்வளவு உள்கூத்து இருக்குதா?
உங்க உள்குத்து சோக கதையை கொஞ்சம் சொல்லுங்க.
என்னல உள்கதை வெளிக்கதைன்னு இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல. இதெல்லாம் குடிக்க வச்சு குடும்ப கதையா கேட்க.
டைரக்டர் சார், நீங்க தான் கரெக்ட். என் சொந்த கதை சோக கதையை கேட்டு அதை படமா எடுத்து விட்டுட்டீங்கன்னா வேணா ஒண்ணு பண்ணுங்க டைரக்டர் சார், உங்க சொந்த கதையை ஒண்ணு எடுத்து விடுங்க.
ஆமா மாமா, உங்க கதையை கொஞ்சம் சொல்லுங்க, தைரியமா அவுத்து விடுங்க.
ம்
ஐயா, என்னையும் ஒரு டைரக்டர்னு மதிச்சு கதை சொல்லுன்னு கேட்ட பத்தியா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
ஆ மாமா ரொம்ப ஃபீல் பண்றாரு.
என் கதையை கொஞ்சம் கேளுங்கடா. என் கதையில உங்களே மாதிரி மூணு உதவாக்கிற பசங்க. அந்த மூணு பேரும் ஒரே பொண்ணை லவ் பண்ணாருவோம். அந்த பொண்ணு சும்மா இருக்கல, ஒருத்தருக்கு தெரியாம.
மச்சான் அங்க ஷூட்டிங் நடக்குது, போய் பாப்போம்.
கொஞ்சம் தள்ளி தள்ளினுங்க, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்புறம். ஏய் தம்பி, கொஞ்சம்
எங்கடா இருப்பாரு?
வழிவிடு வழிவிடு.
தள்ளி நின்று தள்ளி நின்று தள்ளி நின்று இங்க வா, அப்படிதான் நின்னுங்கப்பா.
டேய் தள்ளுடா, டேய் வழி விடுறா.
டேய் எங்கடா மாமாவை காணோம்? வேற ஆள் யாரோ டைரக்ட் பண்றான்.
எந்த பசங்க எல்லாம் இங்க எதுக்கு வந்தானுவோ?
மாமா. யோ மாமா, என்னையா இங்க நின்னு கிரவுட கிளியர் பண்ணிட்டு இருக்க? டைரக்ஷன் வேலைய வேற ஆள் பார்த்துட்டு இருக்காரு.
ஏல சத்தம் போட்டு கேவலப்பட்டாங்க.
எங்க
ஏ வாங்க விவரமா சொல்றேன்.
என்னையா ஓரம் கட்டுற?
ஏ அதாவது ஏய் அவர் தான் டைரக்டர் பார்த்துக்கோ, அசிஸ்டன்ட்
அப்ப நீ
அசிஸ்டன்டா?
அசிஸ்டன்டா?
யோ பெருசு, அங்க என்ன பண்ற? வந்து ஃபீல்ட்ல கிளியர் பண்ணியா?
அந்த பையன் யாரு?
வந்து அசோசியேட் டைரக்டர்.
இதுக்கா மாமா இவ்வளவு பில்டப் கொடுத்த?
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
ஏய் இங்க வச்சு எதுவும் பேசாதீங்கடா.
எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம்டா.
என்ன மாமா இதுக்கு போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
நாங்க சும்மா விளையாட்டுக்கு தான்.
பரவாயில்லடா, என் நிலைமை அங்க இப்படிதான்டா இருக்கு.
யோ சொட்ட, ஃபீல்ட கிளியர் பண்ணியா?
சரிடா, நீங்க கிளம்புங்கடா, நான் வேலையை முடிச்சுட்டு வந்துருந்தேன்.
டேய், என்னங்கடா இது? இதெல்லாம் எங்க இருந்துடா கொண்டு வரீங்க?
வண்டியில இருந்தானே காலைல சண்டைக்கு போக சொல்ல எடுத்து வச்சோம், அதான் இப்ப திருப்பி இறக்கிக்கிறோம்.
அப்போ இதெல்லாம் வண்டியில தான் இருந்ததா?
ஆமாண்ணே.
அப்புறம் ஏன்டா அவனுங்கிட்ட அடி வாங்கும் போது பொருள் எடுக்காம விட்டீங்க?
மறந்துட்டோண்ணே.
மறந்துட்டீங்களா? அட பாவிங்களா, சண்டைனா பொருள் எடுத்துன்னு போய் வண்டியில ஏத்துறீங்க, சண்டை முடிஞ்சா பொருள் எடுத்துன்னு வந்து இறக்குறீங்க. அந்த பசங்க அப்படி போட்டு அடிக்கிறானுங்க.
அண்ணே, நம்ம என்னதான் பலசாலி இருந்தாலும் சில இடங்கள்ல புத்தியை யூஸ் பண்ணுமுனே.
ஆ, அது உனக்கு இருக்கா?
ஏதோ கொஞ்சம் இருக்குண்ணே.
எங்கப்பா அதை கொஞ்சம் வெளியே கொண்டு வா.
அண்ணே, என்னதான் சிங்கமா இருந்தாலும் மாடுங்க கூட்டமா வந்தா அடிக்க முடியாதுண்ணே. அதனாலதான் சிங்கம் மாடுங்களை தனித்தனியா அடிச்சு சாப்பிடுமுண்ணே.
அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
இதெல்லாம் மூணாம் கிளாஸ்ல படிச்சுக்கினே.
நீ மூணாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கிறியா?
ஆமாண்ணே, அவன் சொல்றதும் சரிதான். அவங்க மூணு பேரையும் தனித்தனியா பிரிச்சு அடிக்கணும்ண்ணே.
பார்க்கும்போது தனியா தான் வருவானுங்க. ஆனா அவனை ஒருத்தன் அடிக்க ஆரம்பிச்சான், எங்க இருந்து வருவானுங்க எப்படி வருவானுங்கன்னே தெரியாது. ஆனா கரெக்டா வந்துருவானுங்க.
அண்ணே, நாம இவ்வளவு நாளா சாதாரணமா வந்துட்டோம். இனிமே அவங்கள சும்மா விடக்கூடாதுண்ணே.
ஆமாண்ணே, அவங்கள ஃபாலோ பண்ணுவோம். கண்டிப்பா ஒரு நாள் தனியா மாட்டுவானுங்க.
சரி, அவனுங்க எங்கெங்கெல்லாம் போறானுங்களோ விடாம ஃபாலோ பண்றீங்க, போலீஸ்கார மாதிரி. புரிஞ்சுதா?
சரிங்கண்ணே.